வீரசிங்க மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். பாதணிகள் சேல்ஸ் வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் விரும்பினா போய் வாங்கலாம். இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல செருப்புகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது ஆக குறைந்த விலையாக முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து செருப்புகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கான நல்ல டிசைன் டிசைனான செருப்புகள் இங்கே இருக்குது. ஸோ இதோட விலை வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய். கலை கடைகளோடு ஒப்பிடும்போது ரொம்ப குறைவான விலையில் வாங்கக்கூடியதாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் பார்த்தாங்கன்னா உடனே விரும்பக்கூடிய வகையில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீனேஜ் கேர்ள்ஸ்க்குரிய ஷூஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்ல டிசைன்ஸில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் எல்லா கலர்களும் விரும்பின கலர்களும் இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பென்சில் பர்ஸ், அடுத்தது பர்ஸ், மற்றது பேக்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்தது லேடிஸுக்குரிய நல்ல ஷூ இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ கடைகளோடு ஒப்பிடும் போது குறைந்த விலையில் வாங்கக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கலர் பிங்க் கலர் ஷூ இருக்குது. இது கொஞ்சம் விலை கூட தான். அப்படிங்கால பார்த்தீங்கன்னா நல்ல செருப்புகள் இருக்குது. மக்கள் நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கெல்லாம் ஜென்ஸுக்குரிய ஸ்போர்ட்ஸ் ஷூ இருக்குது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஸோ அடுத்தது அப்படிங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சாண்டில்ஸ் இருக்குது. அது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. அடுத்தது ஸ்கூல் ஷூ இருக்குது, ஒயிட் கலர் ஷூஸ் இருக்குது. அடுத்தது க லேடிஸுக்குரிய இந்த ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய மாதிரியான நல்ல ஷூஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் நல்ல ஒரு டிசைனில் இருக்குது. விலையும் பரவாயில்ல, இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் போட்டிருக்கிறாங்க. அடுத்து லேடிஸுக்குரிய மற்றும் ஒரு வகையான ஷூ ஆயிரத்தி இருநூறு ரூபான்னு போட்டிருக்கிறாங்க. அங்கால பூட்ஸ் இருக்குது, ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குது. நல்ல குவாலிட்டியானதாக இருக்குது பார்க்கும்போது. அடுத்து லேடிஸுக்குரிய ஐட்டம் தான். இங்கால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூறு ரெண்டு போட்டு சில செருப்புகள் வச்சுருக்கிறாங்க. இதுவும் பரவாயில்ல, நல்ல டிசைன்ஸில் இருக்கிறது. நிறைய மக்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஷூ நிறைய டிசைன்ஸில் இருக்கிறத பார்த்து போட்டு நாங்கள் அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா சொக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதுகளையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இங்கால போனோம்னா இது ஜென்ஸுக்குரியது. ஸோ நல்ல டிசைன்ஸில் விலை பார்ப்போம் என்னமைக்கு இருக்குண்டு. விலை வந்து இதில் போட்டு இழுக்கல. இங்கால பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜென்ஸுக்குரிய ஐட்டம்ஸ்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஷூஸ் இருக்குது. இங்கால நல்ல ஓகே இந்த இருக்குது ஜீனியஸ் லெதர். ஓகே, செம விலையாக இருக்கும் அதுகள். இங்கால பார்த்தீங்கன்னா நல்ல சாண்டில்ஸ் இருக்குது. விலை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆரம்பிக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இதுலேயும் நல்ல சாண்டில்ஸ். இதில் எங்கே இவ்வளோ போட்டு கிடக்கு விலையை ஆயிரத்தி அஞ்சூறு அதுலேருந்து ஆரம்பிக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு ரூபா பெறுமதியான ஷூஸ் வந்து போட்டுருக்குறாங்க. நல்ல டிசைன்ஸில் இருக்குது. கடைகளில் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏறத்தாழ ஆயிரத்தி நூறுரூபா சொல்லக்கூடிய அந்த விலைகள் இங்கே தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ரூபா, கிட்டத்தட்ட ஒரு சின்ன விலை தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சில ஷூ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகளை ஃபுல்லாக நாங்கள் காட்டுறோம். ஒரு இப்போ நாங்களும் ஒரு ஷூ ஒன்று வாங்கினோம். ஸோ அதண்ட ஓகே அதையும் காசு கட்டி அதையும் வாங்கி போட்டு தொடர்ந்து அங்கால பார்த்தீங்கன்னா இன்னொரு செக்ஷன் இருக்குது. அதுகளையும் பார்த்தோம் என்றால் நிறைய மக்கள் வந்து ச இதை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். திரும்பியும் கால அதே தான் என்ன லேடிஸுக்குரிய நல்ல டிசைன்ஸ் ஷூ. ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து காட்டுறோம், உங்களுக்கு இதில் பிடிச்சிருக்கும். அண்ணன் வணக்கம். வணக்கம். எண்டை மட்டும் இந்த ப்ரோக்ராம் நடக்கும்? முப்பது. நன்றி. இப்போ நாங்கள் கடையிலேருந்து வெளியில் வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டிசைன் டிசைனான ஷூஸ் இருந்தது. விலை கடைகளோட ஒப்பிடையில் குறைந்த விலையில் தான் இருந்தது. இந்த சேல்ஸ் வந்து முப்பதாம் திகதியை மட்டும்தான் இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் வரலாம். குறைந்த விலையில் உங்களுக்கு பிடித்தமான ஷூவெல்லாம் வாங்கலாம். நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய், டேக் கேர்.